இந்த ரெண்டு பேக்கெட்டில் தான் நான் மேகி வந்து பக்கோடா செய்ய போகிறேன். மேகி உருண்டை ரெடி ஆயிருச்சு. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
Hi guys, welcome Lisa kitchen. இன்றைக்கி என் கிச்சனில் ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபி பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு யம்மியான மொறுமொறுப்பான ஒரு மேகி பக்கோடா தான் நான் செய்ய போகிறேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம மேகியில் நிறைய வெரைட்டியாக நம்ம செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் மேகியில் பக்கோடா நான் செஞ்சு சாப்பிட்டதே இல்லை. சில பேர் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, சில பேர் சாப்பிடாதவங்க இருப்பீங்க என்ன மாதிரியும். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து மேகி பக்கோடா வந்து நான் உங்களுக்கு செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஸோ இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டே ரெண்டு டிஃப்ரெண்ட்டானதான் நான் சாப்பிட்ருக்கேன் செஞ்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, மேகி சூப்பு, அப்புறம் அந்த கேரட் பீன்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு மேகி வேக வச்சு வணக்கி அதுக்கப்புறம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த ரெண்டு ரெசிபி தான் எனக்கே தெரியும். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு மேகி பக்கோடா செய்யலான்னு எனக்கு வந்து ஒரு ஆசை வந்துருச்சு. அது எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ. இப்போ வந்து நேற்று நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேக் மூணு பேக்கெட் மேகி வாங்கி வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கெட் மேகி இருக்குது கையில். மூணு பேக்கெட் மேகி வாங்கியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து மேகி ஒரு பேக்கெட் சாப்பிட்டாங்க செஞ்சு. அதனால் இன்னும் ரெண்டு பேக்கெட் தான் இருக்குது. இந்த ரெண்டு பேக்கெட்டில் தான் நான் மேகி வந்து பக்கோடா செய்ய போகிறேன். இதில் வந்து ஒரு மேகி வந்து சும்மா பாதி வெந்த மாதிரி நம்ம வந்து வேக வச்சிடலாம். இன்னொரு பேக்கெட் வந்து நுணுக்கி நம்ம வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு பேக்கெட் நான் வேக வச்சிடுறேன், இன்னொரு பேக்கெட் வந்து நல்லா உடச்சி வச்சிடுறேன். நம்ம வந்து வேக வைக்கிறப்போ மேகி வந்து உடச்சி வேக வச்சிடலாம். ஏன்னா முழுசாக நம்ம போட்டோம்னா பெருசாக வரும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து உடச்சி கொஞ்சம் சின்ன சின்னதாக வர மாதிரி நம்ம வந்து வேக வச்சுட்டு கொண்டு வந்துடலாம். ஸோ மேகி பக்கோடா செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம்.
மேகி பார்த்தீங்கன்னா வேக வச்சுருந்தேன். ஸோ கொஞ்சம் வேக வச்ச மாதிரி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான். கொஞ்சமாக வேக வச்சிடலாம். ஒரு கொதி வந்தோடனே இறக்கி வச்சிடலாம். அப்புறம் இன்னொரு பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா மேகி நுணுக்கி வச்சுருக்கேன். நல்லா உடச்சி சின்ன சின்ன பீஸாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, அரிசி மாவும். இதில் பார்த்தீங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, இது வந்து மேகி மசாலா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். என்ன பண்ணலாம் ஃபஸ்ட்டுன்னா, அந்த வேக வச்ச மேகியில் வந்து வெங்காயம் போட்டுடலாம்.
அப்புறம் நம்ம வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச இஞ்சி போட்டுடலாம். அப்புறமா பச்சை மிளகா, அப்புறமா கொத்தமல்லி. அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா எடுத்து வச்சுருந்தோம், அதையும் நம்ம வந்து இதில் போட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அரிசி மாவு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு அரிசி மாவு வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்தலைன்னா திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றாம தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். பார்த்திங்கன்னா நல்லாவே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டோம். இதுலேருந்து நம்ம வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஸோ உருண்டை பிடிச்சதுக்கு அப்புறமா நம்ம பருப்பு வடை எப்படி நம்ம வந்து இந்த அளவுக்கு தட்டி போடுவோமோ அதே மாதிரி வந்து நம்ம வந்து பருப்பு வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம், கையெடுப்போமா இதை இப்படி வச்சு ஸோ இது வந்து அப்படியே வச்சு எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட மேகி உருண்டை ரெடி ஆயிருச்சு. பருப்பு வடை மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஏற்கனவே கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிட்டு இப்போ லோ ஃப்ளேமில் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வந்து ஹை ஃப்ளேம்லேயே வந்து வேக பொ பொரிச்சு எடுத்தோம்னா மேலே மட்டும் தான் பொரிக்கும் தவிர உள்ளே வேகாது. இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை எடுத்துடலாம்.
ஸோ இதே மாதிரி வந்து எல்லா உருண்டையும் நம்ம வந்து பொரித்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. லைட்டாக இதோட டீயும் நான் வந்து செய்ய போகிறேன், டீ வச்சு குடிக்க போகிறேன். ஸோ ஓகே, எல்லாமே ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே, நம்மளோட MeggiPakode ரெடி ஆயிருச்சு. சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து டீயோட சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்.
நல்லா மொறுமொறுப்பாக இருக்கா? ஸோ எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருந்தால் அந்த சவுண்டு வருது பாருங்கள். இது சாப்பிட்டு ட்ரை பண்ணி எப்படி இருக்குதுன்னு சொல்ல போகிறேன். ஸோ சாப்பிடலாமா? சாப்பாட்டில் அந்த சுவையில் எனக்கு வந்து பேசுகிறது வார்த்தையே வரல. சூப்பராக இருக்குது. வெளியே அந்த மொறுமொறுப்பு, உள்ளே வந்து அந்த சாஃப்ட்டு சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். இந்த சவுண்டு ஒரு டைம் கேட்டுப்போங்க. ஸோ MeggiPakode செஞ்சு சாப்பிட்டாச்சு. சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, சூப்பராக இருந்துச்சு. மொறுமொறுப்பாக நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. சாப்பிட்டேன். ஸோ சாப்பிட சாப்பிட பேசவே வரல. ஸோ சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இதோட இது முடிச்சுக்கிறேன். டாடா, பை பாய். நாளைக்கு சந்திக்கலாம்.